100 50க்கு பார்க்காதீங்க. நேர்லேயே போய் நியரஸ்ட் நெட் சென்டரில் கொடுத்து மனசுக்கு பிடிக்கலனாலும் ஞாபகமாக தயவு செய்து செய்யுங்க. Thank you sir.
என் சார்பாகவும் என் அலுவலகத்தின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கால தாமதத்திற்கு மன்னிக்கவும். மாவட்ட ஆட்சியர் அவர்கள் முக்கியமாக மீட்டிங்கில் இருந்ததால் காலம் தாமதமாகிவிட்டது. இருப்பினும் அவர்கள் வருகை தந்து வந்து கொண்டு இருக்கிறார்கள், வருகை புரிவார்கள். அது please do it this month by I think November 30க்குள்ளே போகணும். ரெண்டாவது, most of the ex serviceman கொண்டிருக்கிறார்கள், அவர் அந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். So name change is very important, joint account is very important, and your PPO's name is also very important. அதுதான் சரியாக இருக்கும். அவர்களுக்கு இந்த கஷ்டங்கள் வராமல் நீங்கள் பார்த்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான் என்னுடைய கோரிக்கை. அடுத்தபடியாக நமது முன்னாள் படை வீரர்களின் முன்னோடியாகவும் முப்படை வீரர்களின் குடும்பத்தர்களின் ஆதரவாகவும் நமக்கும் நம் துறைக்கும் வழிகாட்டியாகவும் போர்க்கால அடிப்படையில் மாவட்டம் முழுவதும் சூறாவளியாக சுற்று ஆய்வு செய்து கொண்டிருக்கும் தலைமை தாங்க இசைவு செய்து இங்கு நம்முடன் அமர்ந்திருக்கும் நம் மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு உங்களின் சார்பாகவும் அனைத்து குடும்பத்தார்களின் சார்பாகவும் சிறப்பான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அனுமதி அளித்து தாங்களுக்கு சேர வேண்டிய அனைத்து திட்டங்களையும் விரைவாக செய்து வருகிறார். அதற்காகவும் என் சார்பாகவும் உங்கள் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு எடுத்துக்காட்டாக முதல்வரின்
இங்க உட்காருங்க, அம்மா மட்டும் வரட்டும். எதுக்கு நீங்க என்ன வேணும் சார்? சரி,
இல்லை.
ஒரு சேர் போடுங்கப்பா, முன்னாடி உட்காரட்டும், நிக்க கூடாது. மோட்டார் ஆக்சிடென்ட் பைக் இல்லையா? சரி, நான் இதை பார்த்து அவங்களுக்கு என்னன்னு பேசுறேன், சரியா?
Sergeant Babu sir.
வாங்க.
Pradeep கீழே இறக்கி விடு அவரை பார்த்து.
சரி, என்ன
யாரும் இல்லைன்னா உட்கார
நில ஆக்கிரமிப்பு இல்லையா?
Kalaivani madam. மூணாவது கலைவாணி மேடம். அப்ளிகேஷன் கையில்
RTO விசாரிச்சு வாங்க.
மனு கொடுக்குறவங்க அவங்களோட அப்ளிகேஷன் கையில் வச்சுக்கோங்க. அந்த அப்ளிகேஷன் சரவணன் சார்.
பணம் திருப்பி தர மாட்டேங்கிறாரா? திருப்பி எடுக்கிறாங்களா? 10 மீட்டரா இருந்தா எந்த ரோடுக்காக?